கண்ணாடி இல்லாமல் உங்கள் பார்வையை எவ்வாறு மேம்படுத்துவது என்பதை மூன்று படிகளில் என்னால் விளக்க முடியும். படி ஒன்று, உடற்பயிற்சி. ஒரு குறிப்பிட்ட உடற்பயிற்சி உள்ளது. சில நாட்களுக்கு நீங்கள் அதை தொடர்ந்து செய்தால் நீங்கள் பார்வை பிரச்சனைகளில் இருந்து மீளலாம், உங்கள் பார்வையை மீண்டும் பெறலாம் மற்றும் உங்கள் கண்ணாடிகளை நிராகரிக்கலாம். இது கழுத்து, தோள்பட்டை மற்றும் கண் சுழற்சி பயிற்சி என்று அழைக்கப்படுகிறது. முதலில் தோள்பட்டை பயிற்சியுடன் தொடங்கவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என எண்ணிக்கொண்டே சுழற்றவும். பின்னர் எதிர்திசையில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என சுமார் ஐந்து நிமிடங்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யவும். இது தோள்பட்டை சுழற்சி பயிற்சி என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவது பயிற்சி, கழுத்தை திருப்புதல் மற்றும் சுழற்றுதல். முதலில் உங்கள் கழுத்தை பத்து முறை மேலும் கீழும் திருப்பி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என்று எண்ணி பின்னர் உங்கள் கழுத்தை இடமிருந்து வலமாகவும் வலமாகவும் திருப்பவும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என எண்ணி பத்து முறையும் பின்னர் உங்கள் கழுத்தை ஒரு பக்கம் சுழற்றுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஐ எண்ணி பின்னர் மற்ற திசைக்கு மாறி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பத்து எண்ணவும். ஒவ்வொரு பக்கத்திலும் மீண்டும் செய்யவும். இந்த கழுத்து பயிற்சியை சுமார் ஐந்து நிமிடங்கள் தொடரவும். கண் சுழற்சி பயிற்சி. உங்கள் கண்களை பத்து முறை ஒரு திசையில் சுழற்றவும், பின்னர் பத்து முறை எதிர் திசையில் செய்யவும். இது கண் சுழற்சி பயிற்சி என்று அழைக்கப்படுகிறது. மொத்தத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் சுமார் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் இந்த பயிற்சிகளை ஒரு சில நாட்கள், ஒருவேளை ஒரு மாதம் அல்லது அதற்கு மேல் செலவிட வேண்டும். படி இரண்டு, ஒவ்வொரு நாளும் பழைய கண்ணாடிகளுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் பழைய கண்ணாடிகளை அணிந்து குறைந்தபட்சம் ஒன்று மணி நேரம் செலவிட வேண்டும். எடுத்துக்காட்டாக, உங்கள் தற்போதைய கண்ணாடிகள் மூன்று சக்தியைக் கொண்டிருந்தால் உங்கள் முந்தைய ஜோடியை இரண்டு சக்தியுடன் பயன்படுத்தவும். பழைய கண்ணாடிகளை அணியுங்கள், இதனால் உங்கள் மூளை குவிய நீளத்தை சரி செய்ய முடியும். பழைய கண்ணாடிகளுடன் தினமும் ஒன்று முதல் இரண்டு மணி நேரம் செலவழித்த பிறகு உங்கள் தற்போதைய கண்ணாடிகளை விட அவை மிகவும் வசதியாக இருப்பதை நீங்கள் காணலாம். உங்கள் கண்ணாடியின் சக்தியை மேலும் குறைக்க வேண்டிய நேரம் இது என்பதை குறிக்கிறது. ஒவ்வொரு நாளும் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை உங்கள் உடற்பயிற்சிகளை செய்யும் போது படிப்படியாக சக்தியை குறைப்பதை தொடரவும். படி மூன்று, பார்வையை மேம்படுத்தும் டயட்டை பின்பற்றுங்கள். பார்வை மீட்புக்கு உதவும் உணவு முறை அவசியம். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நான் பரிந்துரைக்கும் ஒரு நிலையான உணவாகும். ஆனால் நீரிழிவு நோயாளிகள் பெரும்பாலும் பார்வை இழப்பை அனுபவிப்பதால் இது இந்த செயல்முறைக்கு சமமாக பயனுள்ளதாக இருக்கும். நீரிழிவு மற்றும் பார்வை இழப்பு இடையே வலுவான தொடர்பு உள்ளது. எனவே பார்வை முன்னேற்றத்திற்கான உணவு நீரிழிவு மேலாண்மைக்கான உணவை போன்றது. சுருக்கமாக மூன்று படிகள் உள்ளன.
ஒன்று. தோள்பட்டை, கழுத்து மற்றும் கண் சுழற்சி பயிற்சிகளை ஒவ்வொரு நாளும் பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் வரை செய்யவும். இரண்டு. ஒவ்வொரு நாளும் பழைய, குறைந்த சக்தி கொண்ட கண்ணாடிகளுடன் நேரத்தை செலவிடுங்கள். மூன்று. கண் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் உணவை பின்பற்றுங்கள். இந்த அணுகுமுறையை நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் பார்வை மேம்படுவதை நீங்கள் காணலாம். மேலும் உங்கள் கண்ணாடிகள் உங்களுக்கு தேவைப்படாதவரை படிப்படியாக குறைக்கலாம். உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் பார்வையும் கூட பயனளிக்கும்.